மாணவராக அந்த பிள்ளைங்களுக்கான ஒரு பெற்றோராக தன்னை கருதி கொண்டு நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன செய்யறாரு டுவெல்த் முடிச்சுக்கப்புறம் உள்ளபடியே அந்த பிள்ளைங்க வந்து ஹையர் எஜுகேஷன் கல்லூரிக்கு போய் சேர்றாங்களா இல்லையா அப்படி சேரக்கூடிய ஒரு ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தின் மூலம் கொடுத்தால் என்ன அதன் மூலமாக உருவாக்கப்பட்டதான் இந்த கல்லூரி களப்பயணம் என்கின்ற ஒரு

இந்த ஆண்டு எங்களுடைய இலக்கு நூறு சதவீதம் வரக்கூடிய பிள்ளைங்க எல்லாருமே கழுவில் சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் நம்மளுக்கு எல்லாத்துமே என்ன சின்ன வயசுல ரிமோட் கண்ட்ரோல் கார் ஹேண்டில் பண்றது சும்மா ஒரு பட்டன் ஓ அப்படி போகிறது தான் இருக்கும் அந்த கார்க்குள்ள எவ்வளவு இருக்குன்னு இப்ப இவரு சொல்லிதான் தெரியுமே அங்க இவ்வளவு கேட்டகரிஸ் இருக்குன்னே தெரியாது சோ இப்ப நான் வந்திருக்கேன் எனக்கு இப்போ சான்ஸ் கட்டிச்சு எனக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து செவன்டி ஃபைவ் போற அளவு சான்ஸ் இப்ப எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் இருப்பாங்க ஸ்கூல்ல கூட்டிட்டு வர முடியாதவங்க அவங்களுக்கும் நான் போய் இன்னும் டீப் அண்ட் கிளியரா சொல்லி அவங்களுக்கும் இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இது மட்டும் இல்ல இன்னும் நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு நம்ம போடணும் வெறும் ஒரே ஒரு காலேஜை மட்டும் வச்சுட்டு அப்ளிகேஷன் போட்டோமா போனோமா இல்லாம ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வச்சுட்டு ஏதாவது ஊரில் கிடைக்குதா அப்படி பார்த்து இன்னும் கொஞ்சம் கற்றுக்கலாமே நிறைய எஜுகேஷன் மினிஸ்டர் என்ன சொன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க நீங்க அப்ளிகேஷன் இதை ஃபர்ஸ்டா வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் நிறைய போடுங்க உங்களுக்கு ஏ கிடைக்கலன்னா கூட பிசி கிடைக்கும் ஷூட் அ மூன் வி வில் லேர்ன் யூ வில் கெட் அ ஸ்டார் அப்படி சொன்னார் அது நல்லா இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அனுபவ சீஃப் மினிஸ்டர் நான் அடிக்கடி நிறைய நிகழ்வு சொல்றதுதான் சூட் ஃபார் த மூன் ஈவன் இஃப் யூ ஃபெயில் யூ லேண்ட் இன் சம் ஸ்டார்ஸ் நான் மூணுக்கு எய்ம் பண்ணுறேன் என்னால் முடியலையா பக்கத்தில் ஸ்டார் இல்லாச்சும் நான் லேண்ட் ஆகிக்குவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சேர்ந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் சேரணும்ப்பா இல்லை என்று அதுக்கு அடுத்த கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பேசணும் ஆகிடும் அப்படிங்கிறதான் எங்களுடைய